ஸ்டெப்பிங் இன்டு மெடிடேஷன், தியானம் துவங்கும் போது அமர வேண்டிய ஆசனம், உட்கார வேண்டிய நிலை. ஆசனங்களில் சிறந்தது padmasana சொல்லி ஏற்கனவே நம்ம நூலில் இருக்கும். இந்த padmasana விளக்கத்தை அதை படிச்சுக்க வேண்டியது. பிறகு தியானம் துவங்கும் போது இந்த பழகிறவங்க ஆரம்பத்தில் முதல்ல நேராக முதுகுத்தண்டு நேராக உட்காந்துக்கணும், கைகள் வந்து நேராக நிமித்தி வச்சுக்கணும், எங்கேயும் மடக்கக்கூடாது. இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. இப்படி ஆரம்பிக்கக்கூடாது. இது முதல்ல ஆரம்பிக்கும் போது ரொம்ப ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டாக ஆரம்பிக்கணும். உங்களால் வளைஞ்சு உட்கார முடியுதா? sugasana த்துலேயோ padmasana த்துலேயோ முதல்ல உட்காந்துக்கணும். உட்கார்ந்த பிற்பாடு எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அந்த மாதிரி உட்காந்துக்கணும். கைகள் நீட்டி வச்சுருக்கணும், முதுகுத்தண்டு நேராக ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் எந்த விதியும் இல்லை. முதல்ல இப்படி உட்காந்துக்கணும். நேரம் செல்ல செல்ல மூலாதாரத்திலேருந்து குண்டலினியானது முதுகு தண்டு வழியாக மேலே ஏற ஆரம்பிக்கும். முதுகு தண்டு மட்டும் இல்லாமல் இடகலை பிங்கலை எல்லா இடத்துலையும் வந்து சுழுமுனை திறந்து சகல நாடிகள்லையும் பிராணன் வந்து ஏற ஆரம்பிக்கும். உடம்பு வந்து லேசாக அனல் ஆற ஆரம்பிக்கும். இந்த அனல் ஆக ஆரம்பிக்கிறது கூட உணர முடியல அப்படின்னா மேலிருந்து கீழே இருந்து மேலே வந்து இரத்த ஓட்டமோ இல்லை ஏதோ ஒரு ஆற்றல் வந்து பரவி வர்றது தெரியும். தன்னாலே அது நம்மளை நிமிர சொல்லும். குனிஞ்சு உட்காராத, நிமிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும். அந்த நேரத்தில் மெல்ல மெல்ல நிமிர ஆரம்பிக்கணும். நேரடியாக உடனே இது மேலே ஏற ஆரம்பிச்சதை உணர ஆரம்பித்த உடனே மறுபடியும் வந்து பழையபடிக்கு இந்த கைகளை ஸ்ட்ரைட்டாக முட்டிகளில் வச்சுக்கணும், நேராக இருக்கணும், ஸ்பைன் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அடுத்த உடனே வந்து அடுத்து நேராக அந்த ஸ்டேஜுக்கு போயிடக்கூடாது, இந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிடக்கூடாது. இது வந்து லேசாக நிமிர்த்தும். இதை நிமிர்த்தி வைக்கல அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து பெயின் ஆகிற மாதிரியே தெரியும். தடையாகுது, நீ நிமித்திக்கோ, காலை நேராக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும். ரொம்ப நேரமாக வந்து காலை மடக்கி வச்சுருந்தோம்னா காலை வந்து நீட்டு அப்படின்னு சொல்லி உடம்பு நமக்கு உணர்த்துறத நம்ம உணர்றது மாதிரி இந்த முதுகு நம்ம குனிஞ்சு உட்கார்ந்துருக்கிறத கூன் போடாத, நிமிர்ந்து உட்காரு, இன்னும் கொஞ்சம் நிமிரு, இன்னும் கொஞ்சம் நிமிருன்னு சொல்லி நேரங்கள் செல்ல செல்ல அது வந்து நேராக நம்ம நிமித்தம். லேசாக எங்கே வளைஞ்சிருந்ததோ அந்த இடத்த நிமித்து சொல்லி சொல்லும். இது அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். நேரடியாக ஸ்ட்ரைட்டாக வைக்காம கொஞ்சம் நிமிர்ந்து வரணும். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து அனலானது மேலே ஏற ஆரம்பிக்கும். இப்படி சக்கரங்கள் தாண்டி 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 மேலே வர வர இந்த நம்ம நிமிர்த்த சொல்கிற உணர்வும் வந்து ஜாஸ்தியாகும். கடைசியில் வந்து நிமிர்ந்து ஸ்ட்ரைட்டாக அது உட்கார வச்சிடும். sugasana த்தில் இருந்தாவே இந்த மாதிரி பண்ணிடும். அதனால் நேரடியாக நிமிர்ந்து உட்காராம மெல்ல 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 அந்த ஸ்ட்ரைட்னஸை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் நேரம் ரொம்ப நேரம் உட்கார முடியும். இல்லைன்னா சரி, முதல்ல சொன்ன மாதிரி இப்படி செய்யாம நேரடியாக வந்து உடனே கைகளை வச்சு sugasana த்தில் உட்காந்துட்டு கைகளை வந்து முட்டி மேலே வச்சுட்டு சின்முத்திரையை வச்சுட்டு ஸ்பைனை ஸ்ட்ரைட்டாக வச்சிங்கன்னா கீழே இருந்து அவ்வளோ சீக்கிரம் மேலே எழுந்து வராது. அது கர்ப்பசாதனையே பண்ணியிருந்தாலும் சரி, வாசி பண்ணால் டக்குன்னு வந்துடும். வாசி பண்ணாலுமே இப்படி படிப்படியாக தான் போகணும். முதல்ல ரிலாக்ஸாக இருக்கணும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வரணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வரணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வரணும், கடைசியில் இந்த ஃபுல் ஸ்ட்ரைட்டாக வந்துடணும். இப்படி இல்லாமல் நேரடியாக ஸ்ட்ரைட்டாக வந்தால் மேலே ஏறுறதுக்கு இருக்காது. ரத்த ஓட்டமும் குண்டலினியும் பிராணனும் மூணுமே வந்து மேலே ஏறிட்டு இருக்காது. ஏறாதனால நீங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து முதுகு ஸ்ட்ரைட்டாக வைக்கிறீங்க. ஃபோர்ஸ்ஃபுல்லாக வைக்கும்போது ரொம்ப நேரம் அது இருக்க விடாது, உடனே குனிய சொல்லிடும். இப்போ முன்னாடி சொன்ன ஸ்டேஜுக்கு பதிலாக படிப்படியாக நிமிர்றதுக்கு பதிலாக படிப்படியாக கூன் விழுக வச்சிடும், கடைசியில் படுக்க வச்சிடும், தூக்கம் வந்துடும். இது எளிமையான தந்திரம் தான், ஆனால் தியானத்துக்கு ரொம்ப முக்கியம், அடிப்படை கூட ரொம்ப அவசியம் கூட. இதுதான் வந்து லாங் ஸ்டாண்டிங் சாதனாக்கு உதவி பண்ணும். ரொம்ப நாள் செய்ய முடியும், ரொம்ப நேரம் உட்கார முடியும். இதை வந்து நேரடியாக உட்கார்ந்து தீவிரமாக உடனே உட்கார்ந்த உடனே புருவ மத்தியில் கவனம் வச்சு ஸ்பைனை ஸ்ட்ரைட்டாக வச்சு சின்முத்திரை வச்சு இந்த கைகளையும் மணிக்கட்டையெல்லாம் நேராக வச்சு இப்படி உட்கார்ந்தீங்கன்னா ரத்த ஓட்டம் அங்கெல்லாம் பாஞ்சிருக்காது. ஏன்னா ஏற்கனவே வந்து பிராணன் நஷ்டமாயிட்டு இருந்திருக்கு. இந்த 5 புலன்கள் வழியாகவும் நவத்துவாரம் வழியாகவும் ரோமங்கள் வழியாகவும் எல்லா இடத்துலையும் பிராணனாது நஷ்டமாயிட்டு இருந்திருக்கு உட்கார்றதுக்கு முன்னாடி வரைக்கும். நீங்கள் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது சுவாசம் அடங்கி பிராணன் வந்து சேவ் ஆகி உள்ளுக்குள்ளேயே சுழல ஆரம்பிக்கும். இந்த உள்ளுக்குள்ளே சுழல ஆரம்பிக்கும் போது எங்கெங்க வெள்ள அது வளைஞ்சிருந்தோ அந்த பகுதியில நிமித்த ஆரம்பிக்கும். உடம்பு தன்னால் மெல்ல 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 வந்து நேரான ஸ்டேஜுக்கு வந்துடும். இது இல்லாமல் எடுத்த உடனே நேராக உட்காந்தீங்கன்னா ரத்த ஓட்டமே இல்லை. அந்த இடத்த வந்து நேராக வச்சுருந்தோம்னா இது நேராக எப்படி நிற்கும்? இது வந்து டெம்பரேச்சர் தெர்மாமீட்டரில் மெர்க்குரி மேலே ஏறுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு அனலேற அனலேற இந்த மூலத்தில் இருக்கிற குண்டலினி பிராணனானது மேலே ஏற ஆரம்பிக்கும். அது ஏற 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 வந்து ஸ்பைன் தன்னால் ஸ்ட்ரைட் ஆகிடும், சர்வ அங்கங்களும் ஸ்ட்ரைட் ஆகிடும். இந்த சூடாக்கும் போது சுருண்டு இருக்கிற கம்பி கூட நேராக நிமிந்துக்கிற மாதிரி, பைப்பு தண்ணி பாயும் போது சுருண்டு இருக்கிற பைப்பு கூட நேராக நிமிந்துக்கிற மாதிரி ரத்தமும் பிராணனும் குண்டலினியும் பாயும் போது, சுவாச ஓட்டம் பாயும் போது, சுழுமுனை திறக்கும் போதும் நேரங்கள் செல்ல செல்ல அங்கங்கே சுருண்டு இருக்கிற நரம்புகள் கூட நேராயிக்கும். இது உடம்பே தன்னை அதுவே உணரும். கொஞ்ச நேரம் செல்ல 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 நேராக உட்காந்து போகணும், உடம்பே உணரும். உணர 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 நம்ம அந்த ஸ்ட்ரைட்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே போகணும்.
நேரடியாக வந்து ஸ்ட்ரைட்னஸை கொண்டு வந்துட்டு அப்புறம் தியானத்துக்கு உட்காந்தா வந்து ஓட்டமே, ரத்த ஓட்டமே இல்லாமல் நீங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து அந்த நரம்பை நேராக நிமித்துற மாதிரி அது ரொம்ப நேரம் இருக்க விடாது. டக்குன்னு தளர்ச்சியை கொடுத்து உட்கார வச்சிடும், சோர்ந்து போக வச்சிடும், படுக்க வச்சிடும், தூங்க வந்துடும். ரத்தம் வந்து பாயறது, ஒரு உறுப்பை வந்து அதிகமாக இயக்குறோம், அங்கே ரத்தம் பாயலை அப்படின்னா அந்த உறுப்பு வந்து தூங்கிடும். இப்போ மூணுமே சீராக மெல்ல மெல்ல மேலே ஏற ஆரம்பிக்கும். இந்த மேலே ஏற ஆரம்பிக்கிறத உள்ளூர உணர்ந்து அப்படியே படிப்படிப்படியாக வந்து உடம்பை ஸ்ட்ரைட் ஆக்கிட்டு வரணும். நேரடியாக ஸ்ட்ரைட் ஆக்குனா வந்து சீக்கிரமாக வந்து தூக்கத்தில் சுளுத்தியில் விழுந்துடும். இது கவனம்.